பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன பாதையை மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? அற்புதமானவர்களே, இந்த மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? முன்னவர்களெல்லாம் அவ்வளோ அற்புதமான வாழ்க்கையை சமூகத்துக்காக வாழ்ந்துட்டு போனாங்களே, அந்த வாழ்க்கையை நம்ம வந்து மறந்து போலாமா? அதுக்கு தான் இந்த நாலு வரியை சொன்னேன். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோருக்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். இங்க பிரச்சனையே என்னன்னா, இப்படிப்பட்ட கரூரெல்லாம் ஏன் மறுபடியும் மறுபடியும் தோன்றுதுன்னா, ஏன் மறுபடியும் மறுபடியும் அங்க வருதுன்னா, புதுசு புதுசா வருதுன்னா, அந்த முன்னோர்கள் சொன்ன அந்த முறைமையை, அந்த வழித்தடத்தை நான் மறந்துட்டோம். இப்போ கூட பாருங்க, சம்பந்தப்பட்ட அந்த நடிகர் பாவம் பேசுறாரு, ஏதோ டப்பிங் பண்றது பேசும்போது ஒரு படத்துக்கு பேசுற மாதிரி தான் பேசியிருக்கிறார். இயல்பான தன்மையே இல்லை. அவருடைய உடல் மொழியே தவறா இருக்கு. நான் நிறைய நான் நிறைய பார்த்துட்டேன். அவர் உடல் மொழியே தவறா இருக்கு. இப்போ கூட அது சரி பண்ணியிருக்கலாம். ஒரு பால் கொட்டி போச்சுன்னா அது அவ்வளவுதான், அதோட நம்ம மாற்ற முடியாது, நிகழ்ச்சியை நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நிகழ்ச்சி நடந்த பிறகு அது குறித்து உண்மையான ஒரு ஆக்கமும் உண்மையான ஒரு ஒரு பற்றுதலும் உண்மையான ஒரு பரிதாபமும் நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா அது நம்ம உடல்லையே தெரியும். அவர் பாவம், அவருக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லை, சொல்றதுக்கு ஆள் இல்லை. அது ரொம்ப அற்புதமா தினமணியில தவறாகி போன திரைக்கதைன்னு சொல்லி மறுநாளே ஒரு அற்புதமான திரை ஒரு தலையங்கம் எழுதினார் இந்த தினமணி பத்திரிகைக்காரர். அதாவது அவருடைய என்ன அந்த குற்றங்களை அதை அதை படிச்சாலே அவர் திருத்திக்கலாம், திருந்திக்கலாம். அது படிக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் வேற இடத்துல இருக்காங்க. ஆனா பாருங்க, ஆஹ் வினை தூய்மையில சொல்லுவார் ஐயா, கடிந்த கடிந்த ஒரார் செய்தார்க்கு அவைதான் முடிந்தாலும் பீழை தரும்னுவார். நமக்கு முன்னால போனவங்க இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறானது, இதெல்லாம் தப்பானது, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு சொன்னாங்க பாருங்க. அதையெல்லாம் மீறி யார் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாம் முடிந்தாலும் பீழை தரும்னா, பீழைனா துன்பம். அவங்க செய்யற வேலை, அவங்க செய்யற செயல் துன்பத்தையே கொடுக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கு துன்பத்தை கொடுத்து அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். அதான் வினை தூய்மைன்னு வைப்பார். அற்புதமான அதிகாரம்.
அதையே நான் சொன்ன பாருங்க, கடிந்த கடிந்தோரார் செய்தாருக்குன்னு சொல்றது வினை தூய்மையில பொச்சாவாமையில வைப்பாரு. புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல்லைங்கிறார். புகழ்ந்தவைன்னா என்ன தெரியுமா? நமக்கு முன்னால சொன்னாங்க பாருங்க, இதெல்லாம் நல்லது. இப்ப சொன்ன பாருங்க, கெட்டது பண்ணாம இருக்கிறதுக்கு அது நல்லவங்க. இந்த புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், அவர்களெல்லாம் அந்த பெரியோர்களெல்லாம் எது நல்லதுன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. அந்த புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல்லைன்னார். பாருங்க, இன்னைக்கு மாட்டி தவிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சி வந்துட்டாரு அவர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அவலங்கள் எல்லாம் ரொம்ப என்னால நடுநிலையோடவே பேச முடியல. உணர்ச்சி வசப்பட்டு தான் நான் அந்த பதிவை பேசினேன். என்ன காரணம்னா பாருங்க, இந்த இடத்துலதான் புரட்சி தலைவர் mgr நினைக்க வேண்டியது இருக்குது. அவருடைய மாண்பு பாருங்க. அதுக்கு முன்னால ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உலகம் சுற்றும் வாலிபன் தெரியும் உங்களுக்கு. விஞ்ஞானம் ஆக்கத்துக்கு தான் பயன்படணும், அழிவுக்கு பயன்படக்கூடாதுன்னு படம் எடுக்கிறாரு. அதுல உங்களுக்கு தெரியும், மிஸ்டர் அசோகன் வந்து அவர் வந்து ஒரு விஞ்ஞானி பைரவன் சொல்லுவாரு. இவர் mgr ஓட பேர் முருகன். அதுல வந்து இவர் ஒரு மின்னலை சேமிச்சு ஒரு அணு கண்டு அணுவுடைய தன்மையை வந்து பெருசா ஆக்கத்துக்கு பயன்படணும், அந்த அணுவுடைய உற்பத்தியை கண்டுபிடிப்பாரு. அந்த ஆராய்ச்சி குறிப்பை கேட்கணும்னு கேட்பாரு. கேட்டா இவர் என்ன பண்ணுவார், mgr மறைச்சிடுவாரு. அது இல்லை, அந்த நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். வியாபாரம் பேசுவார். மிஸ்டர் பைரவன், உங்களை இந்த உலகத்துல நீங்க பெரிய விஞ்ஞானி நிரூபிச்சிட்டீங்க, நான் உங்களை பெரிய இந்த உலகத்திலே பெரிய பணக்காரன்னு நிரூபிக்க போறேன். உங்களுக்கு சொல்லுவாரு, அஞ்சு கோடி டாலர் தரேன், அந்த ஆராய்ச்சி குறிப்பு கொடுங்க அப்படின்னுவாரு. யாரு? இன்னொரு விஞ்ஞானியான அசோகன். அது mgr சொல்லுவார், மிஸ்டர் பைரவன், இது வரைக்கும் நான் உங்களை விஞ்ஞானின்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது நீங்க ஒரு வியாபாரின்னு, அதுவும் சந்தக்கடை வியாபாரின்னு. மிஸ்டர் பைரவன், உங்களுக்கு பத்து கோடி தரேன், பத்து கோடி டாலர் தரேன் அப்படின்னுவார். mgr எழுந்து சொல்லுவார். சினமாங்க, யாரெல்லாம் எப்படி வச்சிருக்கா. mgr எழுந்து அந்த ஜன்னல் பக்கமா போவார். அந்த ஷாட்டை பார்க்கணும் நீங்கள்லாம். உட்காந்துயே சொல்லிட்டு இருக்கலாம், ஆனா ஜன்னல் பக்கம் பார்க்கும்போது அந்த உலகத்தினுடைய தன்மையை சொல்றாரு. மிஸ்டர் பைரவன், உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு, எனக்கு இந்த உலகத்தில் வாழ்கிற தனி மனித ஜீவன் அதை விட பெருசு அப்படின்னுவார். என்ன வார்த்தைங்க, ஒரு தனி மனித ஜீவன் அதை விட பெருசு அப்படின்னு அவர் படத்துல சொன்னார். ஆனா வாழ்க்கையில பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் ஆரம்பத்துல மாட்டுக்கார வேலை இங்க மதுரையில வைகை டேம்ல நடக்குது ஷூட்டிங். பாத்தீங்கன்னா பூ வைத்த பூ வைக்கு பூக்கள் சொந்தம்மா அப்படின்னு பாட்டு. அந்த பாட்டை எடுக்கிறாங்க டுயட்டு. பாத்தீங்கன்னா சரியான கூட்டம் வைகை டேம்ல. mgr எப்பவுமே நிறைய தேடி நிறைய எடுத்துருக்கிறாங்க. நிறைய கூட்டம், எந்த பக்கம் கேமரா வச்சாலும் ஜனங்க நிக்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. பாருங்க, அந்த போட்டோ போடுறேன். என்னுடைய நண்பர் அமைச்சிருந்தார், ஜீவா அமைச்சிருந்தார் அந்த போட்டோவை. அது பாருங்க. அதை mgr கையை கட்டின்னு பாடியில் சார் எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க, என்ன பண்றது தெரியாம மேல இருந்து. mgr என்ன பண்ணாராம் தெரியுமா? ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. mgr என்ன பண்ணாராம், திடீர்னு அசிஸ்டன்ட் டைரக்டருடைய பேடை வாங்கி ஒரு குறிப்பை எழுதி கொடுக்குறாரு. உடனே அவ்வளவுதான், அரை மணி நேரத்துல ரெண்டு லாரி வருது, தண்ணியும் மோரும் வருது. பெரிய பெரிய கேன்கள்ல மோரும் தண்ணியும் வருது. முதல்ல குடுக்க சொல்றாரு. எல்லாரும் அந்த வெயில்ல குடிக்கிறாங்க, இளைப்பாடுறாங்க.
இன்னொரு குறிப்பு எழுதி கொடுத்தா பாருங்க, கொஞ்ச நேரத்துல இவங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல பெரிய போலீஸ் படம் வருது. இங்க இருக்கிற பாதுகாப்பு போலீஸ் பத்தலைன்னு எக்ஸ்ட்ரா போலீஸை வர சொல்றாரு. வந்து அதுல குறிப்பு எழுதுறாரா mgr, யாரும் தடியடி பிரயோக பிரயோகப்பட பிரயோகத்தை செய்யக்கூடாது, அவங்கவங்க அமைதியா அவங்க சொன்னா அவங்க கலைஞ்சிருவாங்க, நாங்க சொல்ற இடத்துல ஃபீல்டை கிளியர் பண்ணுங்க போதும், இந்த பக்கம் வேணாம் அந்த பக்கம் வேணான்னு அமைதியா வேலை வாங்குறாரு mgr. எப்படி பாருங்க, முதல்ல அவங்க தாகத்தை தீர்த்து அவங்களுடைய தண்ணி கொடுத்து மோர் கொடுத்து அவங்கள ஆசுவாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் நினைச்சதை சாதிக்கிறார். ஈஸியா ஷூட்டிங் நடந்ததான் பாருங்க. mgr தனக்கு முன்னால ஒரு மனிதர்களை மக்களை எப்படி எல்லாம் நடத்திருக்காரு பாருங்க. ஒரு ஒரு சான்று. ரெண்டாவது சான்று, அது mgr அதே பத்து வருஷம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மதுரையில தமிழ் மாநில தமிழ் மாநாடு நடத்துறாரு, தமிழ் மொழிக்கு மாநாடு நடத்துறாரு. பாத்தீங்கன்னா உலகத்தமிழ் மாநாடு நடத்துறாரு. பாண்டியன் ஹோட்டல்ல இப்பவும் இருக்கிறாங்க அந்த அம்மா, வைஜெயந்தி மாலா பாலி அம்மா. அந்த அம்மாவுடைய நாட்டிய நாடகம் நடக்குது அந்த ஹோட்டல்ல. எல்லாம் விஐபிஸ் எல்லாம் வராங்க, பாக்குறாங்க, எல்லாரும் வெயிட் பண்றாங்க. வெளியெல்லாம் போலீஸ் நிக்குது, காவலர் இவர் பாதுகாப்புக்கு ஏகப்பட்ட போலீஸ். திரு mgr சிஎம் வராரு. உள்ள பார்த்தா வர்ற நேரத்துல கடுமையான மழை, அரை மணி நேரத்தை கூட்டி தீர்ந்து போச்சு. mgr வராரு, வேற வழி இல்லாம ஓடி ஒளியாம என்ன பண்றாங்க, வெளியிருந்த அந்த போலீஸ் எல்லாம் அப்படியே காக்கி உடையில நனையிறாங்க. mgr உள்ள வந்தாரு, வந்து திரும்பி பாக்குறாரு, எல்லாம் தொப்பலா நடந்திருக்கிறாங்க, நனைஞ்சிருக்கிறாங்க. mgr என்ன பண்ணாராம் தெரியுமா? அந்த அதிகாரி கூப்பிட்டாராம் போலீஸ், என்னங்க இது, என்ன இது, என்ன இது, என்ன சொல்றது நானு, என்ன இப்படி அப்ப இப்படியே நனையிறது, முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கொடை கொடுங்க, முதல்ல ஒரு கொடை கொடுங்கன்னாராம். கட கட கடன்னு ஒரு அரை மணி நேரத்துல எல்லாருக்கும் கொடையாம், அவ்வளோ பேருக்கும் கொடையாம். பாக்குறாராம், பார்த்துட்டு அப்பவும் மனசு சரியில்லையா அவருக்கு. உடனே என்ன சொன்னாராம் தெரியுமா mgr, கூப்பிட்டாராம் அந்த அதிகாரியை மறுபடியும், இப்ப என்ன பண்றீங்க, இப்ப அவங்க நனைஞ்சிட்டாங்க, அந்த உடையில அப்படியே இருக்கிறாங்க, அதனால என்ன செய்யறாங்க, அவங்க தங்குற இடத்துக்கு உள்ள அனுப்புங்க, போயிட்டு குளிச்சுட்டு அவங்க வரும்போது வேற காக்கி உடைய வேண்டாம், சாதாரண உடையே வர சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அந்த அதிகாரி கிட்ட சொல்லி அவர் அனுப்புறாராம். அதை போலவே அந்த போலீஸ்காரெல்லாம் அப்படியே போறாங்க, போய் சிவில் ட்ரெஸ்ல வராங்க. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு என்ன பண்றாரு mgr, அன்னைக்கு இரவு பாண்டியன் ஹோட்டல்ல விஐபிஸோட தான் சாப்பிட்றாரு. அதே சாப்பிடும்போது இந்த எல்லா போலீஸ்காரையும் வர சொல்றாரு, அவங்களோட உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்றாரு. இதுதான் mgr. ஒரு சாதாரணமா யாரோ ஒரு நம்ம காவல் இருக்கிறாங்க, ஒரு போலீஸ் கடமைக்கு இருக்கிறாங்க, சம்பளம் வாங்க நினைக்கவே இல்லை mgr. அங்க ஒரு உயிர் இருக்குது, ஒரு மனிதன் சொன்ன பாருங்க, இந்த உலகத்துல தனி மனித ஜீவன் என்ன அதை விட பிரச்சனை இருப்பாருங்க. அந்த போலீஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது நிகழ்ச்சி. மூணாவது நிகழ்ச்சி சொல்ற கேட்டுக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு தெரியும், காலையில இப்போ திமுக பொதுக்குழு mgr நீக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ மகாலிங்கன்றவர் தான் உதவியாளராக இருந்தார். அவர் வந்து ராமாவரம் தோட்டத்தில் இருக்கிறார். அங்க ஃபோன் பண்ணி எல்லாரும் உண்மையா உண்மையா எல்லாரும் கேட்கறாங்க, நீக்கிட்டாங்களே என்ன சொல்ற என்ன பதில் அங்க கேட்கறாங்க. யாரு? mgr அங்க இருக்கிறாருன்னு. இங்க பார்த்தா நேற்று நாள் ஷூட்டிங்ல சத்யா ஸ்டுடியோல இருக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா உடனே மகாலிங்கம் என்ன பண்றாரு, அங்கிருந்து ஃபோன் பண்ணி mgr தகவல் சொல்றாரு. தகவல் சொன்ன உடனே இது மாதிரி எல்லாம் கேட்கறாங்கன்னு சொன்ன உடனே mgr, நீங்க என்ன இப்போ சொல்றீங்க, உங்களுக்கு என்ன சொல்றது, நான் இப்ப நான் பாயாசம் குடிச்சிட்டு இருக்கிறேன், அந்த அந்த விஷயம் அங்கதான் சொன்னார். அவர் கேட்கிறாரு, அவங்களுக்கு நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப நான் சொன்னதுதான் பதில் அப்படின்னு மகாலிங்கத்துக்கிட்ட அவர் சொல்றாரு. இது பாருங்க, சொல்லி முடிச்ச உடனே mgr அந்த அந்த தன்மையை பாருங்க, தலைவன் எப்படி இருந்திருக்கான் பாருங்க. சொன்ன உடனே அவர் சிறுசேமிப்பு தலைவராக இருந்தார் அந்த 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 பீரியடில். உடனே என்ன பண்ணாரு, அவங்களையெல்லாம் போ அவர் பாதுகாப்பு அதிகாரியா இருந்தாங்க பாருங்க, அவர் முதல்ல போக சொல்றாரு. அவங்க தயங்குறாங்க, இல்லை இல்லை எனக்கு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, இப்ப எனக்கு பதவியே இல்லை, நீங்க கிளம்புங்கன்னு அனுப்புறாரு. அது மட்டும் இல்லைங்க, மகாலிங்கம் அவருடைய உதவியாளர் ஃபோன் பண்ணி, நீ என்ன பண்ற, உடனே அங்க நம்மளுடைய தோட்டத்துல நம்ம பாதுகாப்புக்காக இருந்தாங்க பாருங்க போலீஸ் எல்லாம், இரவு பகலா இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் முதல்ல அவங்கள அனுப்பிச்சிரு அப்படின்றாரு. அனுப்பும்போது மட்டும் இல்லை, உடனே என்ன சொல்றாரு, அவங்க அனுப்பும்போது சும்மா அனுப்பாத, ஆளுக்கு கையில இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பு. பாருங்க, உடனே என்ன பண்றாரு மகாலிங்கம், சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றணுமே இல்லையா, அப்போ அப்போ எஃப் அருள்னு சொல்லி அவர் தான் ஐஜி, எப்பா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பீரியட்ல the police IG அவர் தான். அவருக்கு ஃபோன் பண்ண உடனே அவர் சொல்லணும் இல்லையா, அவங்கெல்லாம் காலி போ போக சொல்லுன்னு. உடனே அவர் என்ன சொல்றாராம் மகாலிங்கத்துக்கிட்ட, அது பாரு நீ உடனே இப்போ முடிவெடுக்காத, நான் பேசிக்கிறேன் mgr கிட்ட, நீ என்ன செய்யற, நீ அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு mgr கிட்ட பேசுறாராம். mgr ஒத்துக்கலையாம். எப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு நீக்கிட்டாங்களோ அது தேவையில்லை, அது உடனே எனக்கு தேவையில்லை, பாதுகாப்பு தேவையில்லைன்னு ஒண்ணு என்ன பண்ணாரு, வேற வழி இல்லைன்னு அனுப்புறாராம். அனுப்பும்போது எல்லாரு கையிலையும் இரநூறுபா இரநூறுபா, அந்த காலத்துல தெரியும் எழுபத்தி ரெண்டுல இரநூறுபா எல்லாரும் கொடுக்கும்போது அந்த போலீஸ்காரங்கெல்லாம் கண்ணீர் விடுறாங்களாம். எங்களுக்கு தங்குறதுக்கு இடம், அற்புதமான மரியாதை, அற்புதமான சாப்பாடு, அது மட்டும் இல்லை தலைவருடைய அன்பு, இதெல்லாம் போயிடுச்சே, இனிமே நாங்கள் எப்போ பண்ண போறோம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போனாங்களாம் அந்த போலீஸ்காரங்கெல்லாம். பாருங்க, இதுதான் mgr. ஒரு தனக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கூட அவங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியும், அந்த மதுரையிலேயே நடக்கும்போது அந்த விஜயுடைய மாநாட்டில் ஒரு பவுன்சர் தூக்கி போட்டான் அந்த ஒரு பையனை. அந்த அம்மா காணொலியில பேசியிருக்கு, அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளவோ கடுமையா, அதுலயே நீங்க புத்தி வந்திருக்கணும் இல்ல, அதுக்கு அப்புறமா இது மாதிரி பண்ணக்கூடாது இல்ல, அதுக்கு அப்புறமா நீங்க செஞ்சிருக்கணும் இல்ல, செய்யல. அந்த அம்மா காணொலியில என் மகன் ஒருத்தன் தான் இருக்கான், அவனுக்கு பாதுகாப்புக்காக இருக்கும், என்ன ஆகணும் அந்த அம்மா பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில தலைமைன்னு தலைவர்கள் வந்தா மட்டும் இப்போ தலைவர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஒண்ணுமில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஸ்ரீலங்காவில் அந்த நேரத்தில் இனக்கலவரம் நடக்குது, ஆரம்பமாகுது. அந்த பீரியட்ல ஒரு சிங்கள தீவிரவாத குழு என்ன பண்ணுது, ஒரு பஸ்ஸை மறிக்குது. பஸ்ஸை மறிச்சு மேலே ஏறுது. ஏறி யார் யார் இங்கெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு கேட்குது.
கேட்டால் அதை ஒரு தமிழ் பேர் ரெண்டு மூணு பேரை வந்து இறக்கிட்டாங்க. ஒரு தமிழ் ஒரு ஒரு ஆசிரியர் என்ன பண்றாரு, மாட்டிக்கிட்டார் தனியா. அவர் பாவம் பதபதைக்கிறாரு, போயிட்டோம் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு மாட்ட போறோம் இவங்க கிட்டன்னு. அப்படி மாட்ட போறான்னு நினைக்கிற பதபதைக்கிறதுல பக்கத்துல இருக்கிற சீட்ல ஒரு சிங்கள பெண்மணி, கல்யாணமானவங்க, அவங்க பாருங்க உடனே ஐயோ இவர் வந்து ஒரு வயதானவரா இருக்கிறாரு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த அம்மா டக்குன்னு சிங்கள அந்த பெண்மணி கல்யாணம் ஆனவங்க தனியா வந்திருக்கிறாங்க, பக்கத்துல போய் உட்காந்துட்டாங்க. டக்குன்னு உட்காந்து கையை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்ப என்ன வந்தவங்க வந்தவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ சிங்களர்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சிங்கள பெண்ணை வந்து தமிழ் பண்ணிக்கிறாங்க விட்டுட்டு போயிட்டாங்க. பாருங்க, இந்த நேரத்துல அந்த பெண்மணிக்கு ஒரு தமிழராக இருந்து தெரியுது அந்த அம்மாவுக்கு, இருந்தும் அந்த உயிரை காப்பாற்றணும்னு என்ன மாதிரி ஒரு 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 அந்த இரக்க உணர்ச்சியையும் கருணையும் காட்டினாங்க பாருங்க. இதுதான் ஒரு உண்மையான அன்பு, உண்மையான கருணை. இதுதான் திரு mgr. பாருங்க, அவர் சொல்லிக்கிட்டே இருக்கும், நம்ம எத்தனை பதிவுகள் போட்டாலும் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவர் சொன்னார் பாருங்க, கடைசி சரணத்தை சொல்லுவாரு, இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவர் சொல்லுவாரு. பிற அந்த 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 சரணத்துல கடைசியா முடிக்கும் போது இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் சொல்லுவார். அது மாதிரி இவர் போல யாருன்னு இந்த ஊர் சொல்லிட்டு தான் இருக்குது, யாரு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட தலைவன் வாழ்ந்த அந்த அடி ஒற்றி இந்த இவ்வளவு நேரம் இந்த பொறுமையா இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையை கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமைக்கு பெருமை பெருமதிப்பும் பெருமகிழ்வும் எய்துகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க எங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.